இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது குணங்குடி மஸ்தான் என்கின்ற இஸ்லாமிய சித்தர்களை பற்றிய செய்தி.
சித்தர்களை சிலர் இருக்கின்ற இடத்தை வைத்துக் கொண்டு அழைப்பது உண்டு. பூண்டி மகான், திருவலம் சுவாமிகள் என்பது போல குணங்குடியில் தோன்றியதனாலே குணங்குடியார் என்று அழைக்கப்பட்டார். சில சமயங்களிலே அவர்கள் பயன்படுத்துகின்ற சொற்களை வைத்துக் கொண்டும் அழைக்கப்படுவார்கள். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாத சுவாமி கோயில் யானைகள் காலுக்கு மத்தியிலே இருந்தவர் போடா சுவாமிகள். அடிக்கடி அவர் போடா என்ற சொல்லை அவர் பயன்படுத்தியதனால் போடா சுவாமிகள் எனப்பட்டார். அதே போல பொள்ளாச்சியில் புரவிபாலன் சுவாமிகள் கோடி என்ற சொல்லை அதிகமாக பயன்படுத்தியதாலே கோடி சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். சில சமயங்களிலே உடல் தோற்றத்தை வைத்துக் கொண்டு ரோம ரிஷி, மச்சமுனி, உடம்பிலே ரோமங்கள் 3.5 கோடி ரோமங்கள் இருந்ததாக சொல்லுவார்கள். அதனாலே ரோம ரிஷி என்று அழைக்கப்பட்டார். கரடி சித்தர், கரடி சித்தூர் என்று ஒரு ஊர் ஒன்று உண்டு. அதனாலே அது கரடி போன்ற தோற்றத்தை முடிகளை உடைய இந்த சித்தர் வாழ்ந்த ஊராக அது இருக்கலாம். அடுத்தது மச்சமுனி, மீன் போன்ற செதில்கள் உடம்பிலே உண்டு, அதனாலே மச்சமுனி என்றார்கள். அதே போல பயன்படுத்துகின்ற பொருள்களை வைத்துக் கொண்டு சுரக்காய் சுவாமியார், மிளகாய் சுவாமிகள் என்று சொல்லுவது உண்டு. அது போலத்தான் குணங்குடியார்.
இவர்தான் குணங்குடி மஸ்தான் சாஹிப் என்பவர். குணங்குடி மஸ்தான் கிபி 1792 தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமிய இறைஞானியாக வாழ்ந்தவர். இவர் வடசென்னையில் பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் வாழ்ந்திருக்கிறார். தமிழிலும் அராபியிலும் ஆழ்ந்த புலமை பெற்றவர். இஸ்லாமிய சமயத்தை குறித்து, இறைவனை குறித்து இவர் இயற்றிய தமிழ் இலக்கியங்கள் மிக பல புகழ் பெற்றவை.
இப்பொழுது நாம் அவருடைய ஜீவ சமாதியை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கின்றோம். சிறிய சந்து அது. அவ்வளவு சிறிய சந்தில் அவ்வளவு பெரிய மகான் ஜீவசமாதி அடைந்திருப்பது என்பது பெருத்த வியப்பிற்குரிய ஒன்று. அவருடைய ஜீவசமாதி இருக்கின்ற இடம் விளம்பர பலகை ஒன்று இருக்கிறது. அலங்காரம் செய்திருக்கிறார்கள் முகப்பில். உள்ளே செல்கிறோம். ஒரு அம்மையார் வரவேற்று அவருடைய சமாதியை காட்டுகிறார்கள். தர்கா, அவருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஒலியுல்லா என்று. இங்கு பார்த்தாலும் வள்ளல் அவர்களுடைய படம், பெயர் பலகை, அம்மையார் விளக்கி காட்டுகிறார். அவருடைய பக்கத்திலேயே அவருடைய தோழர் ஒருவருடைய சமாதி இருக்கிறது.
அதை பற்றி விளக்குகிறார். அவர் ஊமையப்பா என்கின்ற சீடர், அவரோடவே இருந்தவர். அங்கே நான் அமர்ந்து சிறிது நேரம் தியானிக்கிறேன். அதுக்கு அடுத்து அவருக்கு வலப்பக்கத்தில் அவருடைய ஆசிரியர். அவரை அதற்கு பிறகு அடுத்தது இன்னும் 2 சமாதி இருக்கிறது. அதை அந்த அம்மையார் விளக்குகிறார். அந்த சமாதி, ஜீவ சமாதி இருக்கின்ற இடத்தை தானமாக கொடுத்த தம்பதியருடைய ஜீவ சமாதி அவை. முதலிலே காண்பது ஒரு அம்மையார், அடுத்து அவருடைய கணவருடைய சமாதி, ஜீவ சமாதி. அதை பற்றி அந்த அம்மையார் விளக்குகிறார். அங்கே வந்து பிள்ளை இல்லாதவர்கள் வேண்டிக் கொண்டால் பிள்ளை வரம் கிடைப்பதாகவும், திருமணம் ஆகாதவர்கள் வேண்டினால் ஆகும் என்று விளக்கிவிட்டு, அங்கே மூலையிலே 2 ஜீவசமாதி இருக்கின்ற உருவம் இருக்கின்றதை காட்டினார். நபிகள் நாயகத்துடைய பிள்ளைகள் என்று சொன்ன ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் எடுத்து ஊர்வலம் வந்துவிட்டு அந்த இடத்திலே வைத்து விடுவார்களாம். அதை அந்த அம்மையார் விளக்கி சொன்னார். விளக்குகின்ற அம்மையார் இந்த நிலத்தை கொடுத்த அந்த பீவி அவர்களுடைய வழியிலே வந்தவர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். ஜீவசமாதி அதையேத்தான் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீ மீண்டும் மீண்டும் என்னுடைய ஐயத்தை கேட்கும் போது அவர் அதையே திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறார். தாலாட்ட வேண்டும், பிள்ளை இல்லாதவர்களுக்கு யார் வேணுமானாலும் வந்து ஒரு தொட்டில் கட்டி தாலாட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த செய்தியை குறித்து கொள்ள சொல்லுகிறேன் என்னுடைய உதவியாளரிடம். மிகவும் விளக்குகிறார். பல செய்திகளையும் எடுத்துக்காட்டுகளையும் சொல்கிறார். இதற்கு முன்னாலே பல பேர் அதுபோல வந்து வேண்டிக் கொண்டு திருமணமான செய்தி, பிள்ளைகள் பிறந்த செய்தி அவற்றை சொல்கிறார்.
மரபுப்படி இப்பொழுது அந்த அம்மையார் மந்திரம் செய்து ஓதி என்னுடைய கழிப்பு எடுக்கிறார்கள்.
என் உடன் வந்த என்னுடைய உதவியாளரை அழைத்து அவருக்கும் அதே மந்திரத்தை சொல்லி கழிப்பிடிக்கிறார்கள், ஆசீர்வாதம் வழங்குகிறார்கள். அந்த புனிதவதிக்கு எங்களுடைய வணக்கத்தை சொல்லிவிட்டு நாங்கள் விடைபெறுகிறோம்.